Sangathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சர்வதேச ஊடகம் ஒன்றில் திடீர் பேசு பொருளாக்கிய இலங்கை. கிளிநொச்சியில் அரச பேருந்தின் மீது தாக்குதல். முல்லைத்தீவில் சட்டவிரோதமான கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டோர் கைது. பிள்ளையான் கைதின் பின்னணியில் கருணா, அம்பலமாகும் ரகசியம். உலகளாவிய ரீதியில் அந்தஸ்தை இழக்கும் டொலர். மக்கள் காணிகளில் எல்லை கற்களிடும் பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம். சர்வாதிகாரி சுமந்திரனை தோற்கடிக்கவே போட்டியிட்டேன். தமிழர் என்பதால் நீதிபதி இளஞ்செழியனை புறக்கணித்த அனுர. பிள்ளையான் மீது பாயும் பயங்கரவாத சட்டம்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்க நிர்வாகம் விதித்துள்ள புதிய கட்டண திட்டங்கள் குறித்து சர்வதேச ஊடகம் ஒன்று நடத்திய விவாதத்தில் எதிர்பாராத விதமாக இலங்கை முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்பொழுது அமெரிக்காவுடனான இலங்கையின் வர்த்தக சமநிலையின்மை குறைவாக இருந்த போதிலும் இலங்கையை கட்டணப்பட்டியலில் சேர்ப்பதன் பின்னணியில் உள்ள தர்க்கம் தொடர்பில் குறித்த ஊடக விவாதத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அதற்கமைய அமெரிக்கர்கள் இலங்கையிலிருந்து நிறைய துணிகளை வாங்குகிறார்கள். ஆனால் இலங்கை அமெரிக்காவில் இருந்து அதிக எரிவாயு விசையாளிகளை வாங்குவதில்லை. அது சரி செய்யப்பட வேண்டிய வர்த்தக ஏற்றத்தாழ்வு அல்ல என்றும் விவாதத்தின் போது குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை, ஜோர்தான் மற்றும் சாம்பியா போன்ற நாடுகளை பட்டியலில் பார்த்ததில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த ஊடக தொகுப்பாளர் தெரிவித்தார். அத்துடன் பரஸ்பர வர்த்தகம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பதில் தவறான தத்துவத்தை இந்த வரி உத்தி பிரதிபலிப்பதாகவும் அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்றின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் நேற்றைய தினம் கிளிநொச்சி ஏனையன் வீதியின் உமையாள்புரம் பகுதியில் இடம்பெற்றது. திருகோணமலையில் இருந்து முல்லைத்தீவூடாக யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அரச பேருந்தின் மீதே இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 9 கடற்றொழிலாளர்கள் கைதாகினர். குறித்த 9 கடற்றொழிலாளர்களும் நேற்று முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 16ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு கடற்பரப்பு மற்றும் நந்திக்கடல் களப்பு உள்ளிட்ட களப்புகளில் சட்டவிரோத தொழில்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவற்றினை கட்டுப்படுத்துமாறும் தொடர்ச்சியாக கடற்றொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் மிக தீவிரமாக சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்துவதற்கான அணியொன்று செயற்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்று அதிகாலை கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 2 படகுகள் மற்றும் வலைகளும் மீன்பிடி உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் 9 சந்தேக நபர்களும் கைதாகினர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முல்லைத்தீவு மாவட்ட கடல் தொழில் நீரியல் வள திணைக்களத்தால் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 16ஆம் தேதி வரையில் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் முன்னெடுக்கப்படும் விசாரணைக்கு அமைவாக சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக 12/19/2024 குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கருணா அழைக்கப்பட்ட போது பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான மேலதிக தகவல்கள் பெறுவதற்காக தாம் அழைக்கப்பட்டதாக கூறினார். இந்நிலையில் கருணா வழங்கிய தகவலின் அடிப்படையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. உலகளாவிய இருப்பு நாணயமாக உள்ள அமெரிக்க டொலரின் அந்தஸ்து தேய்வடையும் வாய்ப்புள்ளதாக பிம்கோவின் முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி முகமது எல் எரியன் தெரிவித்தார். சமீபத்தில் அமெரிக்க அரசாங்க பத்திரங்கள் விற்கப்பட்டமை மிகவும் அசாதாரணமானது என்றும் அவர் தெரிவித்தார். சிக்கலான காலங்களில் கூட பாதுகாப்பான முதலீடாக உலகம் முழுவதும் டொலர் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் அசாதாரணமான முடிவுகள் எடுக்கப்பட்டால் உலகளாவிய ரீதியில் இருப்பு நாணயமாக உள்ள டொலர் அதன் செல்வாக்கை இழக்கும் வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். தீர்மானங்கள் பொறுப்புடன் மேற்கொள்ளப்படவில்லை என்றால் ஏனைய நாடுகள் டொலரை இருப்பு நாணயம் என்ற தகுதியிலிருந்து திரும்பப் பெறும் என்றும் அவர் கூறினார். தமிழ் மக்களின் பிரதான கட்சியாக இருந்த தமிழரசு கட்சி 2029ஆம் ஆண்டிற்கு பின்னர் சிதறடிக்கப்பட்டு விட்டது என்று ஜனநாயக தமிழரசு கட்சியின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்தார். நேற்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடத்தி அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் தமிழரசு கட்சி சார்பில் தெரிவு செய்யப்படவில்லை என்றால் யாழ் மாவட்டத்தில் இருந்து யாரும் தமிழரசு கட்சி சார்பில் மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்க மாட்டார்கள். இன்று அரசியலை வாழ்வாதாரமாகவும் முதலீடாகவும் எடுத்துவிட்டார்கள். ஒருவரை தோற்கடிக்கவே நான் தேர்தலில் போட்டியிட்டேன். எதற்காக போட்டியிட்டேனோ அது வெற்றியளித்துள்ளது என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். வன இலாகா மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தால் மக்கள் காணிகளில் எல்லை கற்களிடும் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம. ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். சுற்றுச்சூழல் மற்றும் காணி ஆகிய பிரதி அமைச்சர்களின் தலைமையில் வன இலாகா மற்றும் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுடன் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வடமாகாணத்தில் கூடுதலான பிரதேசங்கள் GPS தொழில்நுட்பம் ஊடாக அளவீடு செய்யப்பட்டு கடந்த கால அரசாங்கத்தினுடைய வர்த்தமானியின் பிரகாரம் அளவீடுகள் இடம்பெறுவதால் மக்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். குறித்த திணைக்களங்களில் பணிபுரியும் கீழ்மட்ட சில அதிகாரிகள் மக்களின் காணிகளை அவர்களின் நிலைமையை கருத்தில் கொள்ளாமல் அடாத்தாக செயற்படுவது தொடர்பில் சுட்டிக்காட்டினோம். எனவே அதை நிவர்த்தி செய்யும் முகமாக காத்திரமான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது எதிர்வரும் காலங்களில் கற்களை இடும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போதைய அரசாங்கமும் தமிழர் தரப்பில் சில தவறுகளை விடும் வாய்ப்புகளை உருவாக்குகின்றதா என்ற கேள்வி எழுந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். நாடாளுமன்றின் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். உதாரணமாக சொல்லப்போனால் நீதிபதி இளஞ்செழியனை மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக நியமிப்பதற்கு அவர் சகல தகமைகளும் பெற்றுக்கொண்டார். ஆனால் அவர் ஓய்வு பெற்றுள்ளார் என்ற காரணத்தை கூறி ஜனாதிபதி அனுர அவரை புறக்கணித்தார். ஆனால் அந்த காலத்தில் அவர் ஓய்வு பெறவில்லை என்பதை என்னால் உறுதிப்படுத்தி சொல்ல முடியும். இளஞ்செழியன் ஒரு தமிழன் என்ற ரீதியில் அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. எனவே இளஞ்செழியனை மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் ஆக்குவதற்கு அனுரவிட்ட தவறை மீள எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்யுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிள்ளையான் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மட்டக்களப்பில் உள்ள அவரின் அலுவலகத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவால் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சிவனேசத்துறை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்து வரப்பட்டார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டார். பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி கொழும்பு 7 வித்யா மந்திரியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பங்கு பெற்றிய போது கடத்தப்பட்டார். அப்போது அவரது வயது 55 என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.